இந்த அறிமுக கூட்டத்தை துவங்கி வைத்த மக்கள் மருத்துவர் S.V.Clinic பாலமுரளி ஐயா அவர்களுக்கு vanam அமைப்பின் சார்பிலே நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அறியாமை, தனக்கு சர்க்கரை இருக்குதுன்னு தெரியல, தனக்கு பிளட் ப்ரெஷர் இருக்குதுன்னு தெரியல, தனக்கு ஹார்ட் அட்டாக் வரும்னு தெரியல. இப்படி தான் நிறைய கிராமத்திலே அறியாமையிலே மக்கள் இருக்கிறார்கள். இந்த அறியாமையை போக்க வேண்டும் என்ற ஒரு தன்னார்வ ஒரு முயற்சி தான் இந்த மருத்துவ முகாம். யாரெல்லாம் இரத்த தானம் கொடுக்குறாங்களோ அவர்களுக்கு ஹார்ட் அட்டாக் வருவதில்லை என்ற ஒரு கணக்கெடுப்பு இருக்கிறது. ஏன் பெண்களுக்கு அதிகமாக ஹார்ட் அட்டாக் வருவதில்லை என்றால் அவர்களுக்கு மாதந்தோறும் மாதவிடாய் மூலமாக இரத்தம் வெளியேறி விடுகிறது. ஆனால் ஆண்களுக்கு அவ்வாறு இல்லை. உழைப்பின் மூலமாக அவர்கள் அந்த கொலஸ்ட்ராலை குறைச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி உழைப்பு குறைந்து விட்டதனால் எல்லோருடைய இரத்தத்திலும் கொலஸ்ட்ரால் அதிகமாகி இப்படி ஹார்ட் அட்டாக் இளைஞர்களிடத்திலே வந்துருச்சு. அப்போ நிறைய பேர் இளைஞர்கள் ஹார்ட் அட்டாக்கில் சாகிறதுனால அந்த குடும்பத்திற்கு பேர் இழப்பு. இதையெல்லாம் தவிர்க்கும் பொருட்டு vanam அமைப்பு ஒவ்வொரு மாதமும் முதல் வெள்ளிக்கிழமை மருத்துவ முகாம் ஒவ்வொரு மருத்துவமனையை அழைத்து வந்து இங்கே விழிப்புணர்வும் மக்களுக்கு ஆரோக்கியத்தையும் மேம்படுத்தி வருகிறது. அந்த வகையிலே இந்த மாதம் மிகச் சிறப்பாக வந்தவர்கள் அனைவருமே ஒரு நிகழ்ச்சியோடு சென்றார்கள். அதை நாங்கள் கண்ணுற்றோம். இந்த மருத்துவ முகாமை குடும்பத்தோடும் தன்னுடைய உதவியாளர்களோடும் மிகச்சிறப்பாக நடத்திய அன்பு நண்பர் பாலமுரளி அவர்களுக்கு மீண்டும் நன்றியை சொல்லி, இன்று அறங்காவலர்கள் நான்கு பேர் இணைந்திருக்கிறீர்கள். உங்களுக்கு vanam அமைப்பின் சார்பிலே நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்போ இது தன்னார்வலர்களாக தானாக முன்வந்து இங்கே அறம் காவலர்களாகவும் vanam காவலர்களாகவும் இணைந்து வருகிறார்கள். இந்த அறம் காவலர் என்கின்ற அடையாளம் ஒரு முறை கட்டணமாக ரூபாய் ஐம்பதாயிரம் வாங்கிக் கொள்கிறோம். இது ஒரு முறை கட்டணம்தான்.
அது அவங்களாக பார்த்து வந்து கொடுத்தா சரி. இன்னொன்று, என்கிட்ட பணமே இல்லை, நான் எப்படி சேவை பண்ணுறதுன்னா ஐநூறு ரூபாய் கட்டினா போதும். வனம் காவலர் அவர்கள் உழைப்பை நல்க கொடுக்கலாம். இங்கே நிறைய ப்ராஜெக்ட் போயிட்டுருக்கு, அதில் தன்னை ஈடுபடுத்தி கொள்ளலாம். எனக்கு நேரம் இல்லை, ஆனால் பணம் மட்டும்தான் கொடுக்க முடியும், என்னால் வ அடிக்கடியெல்லாம் வர முடியாது அப்படிங்கிறவங்ககிட்ட பணம் வாங்கிக்கிறோம். வாங்கி ஆளை போட்டு நாங்கள் இந்த ப மரம் வளர்க்கிறத நடத்திட்டு வர்றோம். இப்போ இதனுடைய இம்பேக்ட் என்ன, இதனுடைய தாக்கம் என்ன அப்படின்னு தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் இந்த அமைப்பை ஆராய்ச்சி செய்து வருகிறது. இங்கே ஒரு மாணவி தங்கி இருந்து டாக்டரேட் பண்ணிகிட்ருக்கிறாங்க, இம்பேக்ட் ஸ்டடி. அப்படி மரங்கள் நட்ட இடங்களில் மழைப்பொழிவு அதிகமாகி இருக்கிறது. எங்கெல்லாம் நாங்கள் மரங்கள் நட்டிருக்கிறோமோ அங்கே ம மழைப்பொழிவு அதிகமாகி இருக்கிறது, மண் வளம் அதிகரித்திருக்கிறது, பல்லுயிர் பெருக்கம் அதிகரித்திருக்கிறது. இப்படி பல நன்மைகள், கோடிக்கணக்கான நன்மைகள் டாக்டர் பாலமுரளி முரளி அவர்கள் சொன்னார்கள். அந்த நன்மையை அளவிட முடியாது, அவ்வளவு நன்மைகள். The air quality, improve the air quality. அந்த இடத்துல கார்பன் டை ஆக்சைடு குறைஞ்சிருக்குது. எங்கெல்லாம் மரங்கள் இருக்கிறதோ அங்கு நீங்கள் ஏர் குவாலிட்டி மானிட்டரிங் நாங்கள் இங்கே வச்சுருக்கிறோம், கருவி வச்சுருக்கிறோம். அதை போய் நீங்கள் அந்த கருவியை வச்சா மரங்கள் அடியில் ஏர் குவாலிட்டி இம்ப்ரூவாக இருக்கும். அதே நீங்கள் ஒரு ஜனசந்தடியில் ஒரு பஸ் ஸ்டாண்டு பக்கமோ இல்லை நிறைய வாகனங்கள் போயிட்டுருக்கிற இடத்துல போய் பார்த்தீங்கன்னா ஏர் குவாலிட்டி ரொம்ப புவராக இருக்குது. அப்போது இறை வழிபாடு என்பதே முதலில் ஆரோக்கியத்தை மேம்படுத்துவது. ஓர் ஆண்டுக்கு ஒரு பாடல். இப்படி மூவாயிரம் ஆண்டுகள் வாழ்ந்த ஒரு முனிவர். இது மருத்துவத்திற்கு ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கலாம், ஆனால் பாசிபிளா என்றால் பாசிபிள். ஏன்னா நானே நேரில் பார்த்துருக்கிறேன், நாற்பத்தைந்து நிமிடம் மூச்சுடாமல் அப்படியே தண்ணிக்குள்ளே இருப்பார் ஒரு யோகி. நான் பார்த்துருக்கிறேன், இங்கே கூப்பிட்டு வந்து பேச வச்சிருக்கிறோம். நடிகர் ரஜினியோட ஒரு குரு இமயமலையில் இருக்கிறார். நாற்பத்தைந்து நிமிடம். சார், இது மெடிக்கலி பாசிபிளா? நாற்பத்தஞ்சு நிமிடம் மூச்சு விடாமல் இருக்கிறது அப்படிங்கிறது it is ஒரு மிராக்கிள் தான். அப்படி பனி மலை, அவங்க தவம் பண்ணிட்டு இருப்பாங்க பாறையில், பனிமலை அப்படியே மேலே மூடி இருக்கும், அப்படியே அவங்க ஃப்ரீஸ் ஆயிடுவாங்க. இமயமலையில் நான் பார்த்துருக்குறேன், ஆண்டு கணக்கில் அப்படியே இருக்கிறாங்க.
இப்படி ஒரு மெடிக்கல் மிராக்கிள் என்று சொல்வார்கள். அப்படி ஒரு மிராக்கிளில் வந்தவர் தான் திருமூல நாயனார். அவர் சொல்கிற பாடலோடு நாம் இந்த பிரார்த்தனை கூட்டத்தை நிறைவு செய்வோம். உடம்பினை முன்னும் இழுக்கென்றிருந்தேன், உடம்பினுக்குள்ளே உருபொருள் கண்டேன், உடம்பினுக்குள்ளே உத்தமன் கோயில் கொண்டுள்ளான், அதலால் உடம்பினையான் இருந்து ஓம்புகின்றேனே. தம்பியை கவனிங்க, உடம்புதான் கடவுள், உள்ளம் பெருங்கோவில், ஊனுடம்பு ஆலயம், வள்ளல் பெறானார்க்கு வாய் கோபுர வாசல், தெல்லத் தெளிந்தார்க்கு ஜீவன் சிவலிங்கம், கள்ள புலனைந்தும் காலா மணி விளக்கே. உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேன், உடம்பாரழியின் உயிரார் அழிவர், திறம்பட மெஞ்ஞானம் சேரவும் மாட்டார், உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேன். இப்படி தன்னுடைய உடலை யார் சரியாக பேணுகிறார்களோ அவர்கள்தான் இறை வழிபாடு செய்கிறார்கள் என்று அர்த்தம். அப்போ இந்த அமைப்பினுடைய நோக்கம் இப்படி மருத்துவ முகாம்கள் நடத்துவதல்ல, போலீஸ் ஸ்டேஷனை அதிகப்படுத்துவதல்ல, நீதிமன்றங்களை அதிகப்படுத்துவதல்ல. இந்த அமைப்பினுடைய நோக்கமே ஆஸ்பத்திரிகளை குறைக்க வேண்டும் என்பதற்கு. ஒரு டாக்டரை வச்சு தான் இதை சொல்கிறோம். யாரும் ஆஸ்பத்திரிக்கு போகக்கூடாது அப்படின்னு டாக்டரை வச்சே சொல்கிறோம். அதுதான் இந்த அமைப்பினுடைய சிறப்பு. அடுத்தது, நம்முடைய நாயன்மார்கள் இறை வழிபாடு எது என்று சொல்லியிருக்கிறார். காவினை எட்டும் குளம்பலதொட்டும். யாருக்கு தீவினை வரக்கூடாது, எனக்கு துன்பமே வரக்கூடாது அப்படின்னு யார் நினைக்கிறார்களோ அவர்கள் மரம் வளர்க்க வேண்டும், குளங்களை வெட்ட வேண்டும் என்று திருஞான சம்பந்தர் மூன்று வயது குழந்தை ஆக இருக்கும் பொழுது பாடிய பாடல். இதெல்லாம் சரித்திர சான்றுகள். ஒரு மூன்று வயது குழந்தை இவ்வாறு பாடுமா என்றால் பாடும். தம்பி இப்போ அறுபத்தி மூணு நாயன்மார்களை சொன்னாரே, இப்படி பெரியவர்கள் பெயரையெல்லாம் குழந்தைகள் சொல்லி வளர்க்கும் ஒரு பண்பு பயிற்சியை வளர்க்கக்கூடிய இடம்தான் வனாலயம்.
குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை கருவில் இருக்கும் குழந்தைகளுக்கும் கூட இங்கே கல்வி பயிற்றுவிக்கப்படுகிறது. அது உணவு இடைவேளைக்கு பிறகு நீங்கள் அதை பார்க்கலாம். கருவிலே திருவுடையாராக்கும் முயற்சியிலிருந்து இந்த சமூகம் ஒரு ஆரோக்கியமான, அமைதியான, அறிவு சார்ந்த ஒரு விழிப்புணர்வுடன் கூடிய ஒரு சமூகத்தை உருவாக்குவதற்கு நீங்கள் இன்று அறங்காவலர்களாக இணைந்திருக்கிறீர்கள். உங்களை நாங்கள் எப்படி வாழ்த்துவது? இப்படி ஒரு காரியம் நடக்க வேண்டும் என்றால் இரண்டு சக்திகள் வேண்டும். ஒன்று மனித சக்தி. ஒரு அனிமல் வந்து மரம் வைக்காது, வைக்குது, தன்னை அறியாமல் நடக்குது. காகம் காகமோ இல்லை மற்ற யானை போன்ற மிருகங்கள் அது விரும்பி செய்வதில்லை, அது இயல்பாக மரத்தை நட்டு கொண்டிருக்கிறது. ஆனால் ஆறறிவு பெற்ற மனிதன், இதையெல்லாம் உணர்ந்த மனிதன், இறைவனை போற்றுகின்ற மனிதன் முதலில் மரம் நட வேண்டும். எல்லா உயிர்களுக்கும் ஒரு காரியத்தை செய்ய வேண்டும் என்றால் நாம் மரங்களை நட வேண்டும். மரங்கள்தான் நம்முடைய மூதாதையர்கள். யார் தன்னுடைய மூதாதையர்களையும் பெற்றோர்களையும் எந்த ஒரு குழந்தை மதிக்கிறதோ அந்த குழந்தை நன்றாக வாழும். அப்போ நம்முடைய மூதாதையர்கள் மரங்கள். அதை முதல்ல நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. நீங்கள் எடுத்தோன்ன மனித உருவமாக வரல, ஓர் அறிவிலிருந்து பரிணாம வளர்ச்சியில தான் நீங்கள் ஆறு அறிவாக வந்திருக்கிறீங்க. அப்போது உங்களுடைய முதல் தோற்றம் இந்த பிரபஞ்சத்திற்கு, நீங்கள் இந்த பூ உலகத்திற்கு வந்ததனுடைய முதல் தோற்றம், நீங்கள் முதலில் மரங்களாக வளர்ந்திருக்கிறீர்கள். அப்போது உங்களுடைய மூலத்தை நீங்கள் சந்திக்க வேண்டுமென்றால், இறைவனை அடைய வேண்டுமென்றால் மரங்களை நட வேண்டும். உங்களுடைய தீவினை போக வேண்டுமென்றால், நீங்கள் செய்த பாவம் குறைய வேண்டுமென்றால் மரங்களை நட வேண்டும் என்றுதான் திருஞான சம்பந்தர் அந்த காலத்திலேயே மூன்று வயது குழந்தையாக காவினை எட்டும் குளம்பலதொட்டும் என்று பாடியிருக்கிறார். அப்போ இந்த ஒரு அரும் பணியை யார் செய்யறது? எனக்கு வேலை இருக்குது, எனக்கு I am busy. L K G குழந்தையிலிருந்து தடி போட்டு நடக்கிற தாத்தா வரைக்கும் பிஸியாக இருக்கிறாங்க. எல்லாரும் பிஸி. அப்போ இது யார் தான் செய்கிறது? யாரோ செய்வாங்கன்னா யார் செய்கிறது என்ற கேள்விக்கு விடையாக வருவதுதான் வனம் அமைப்பு. எஸ், நாங்கள் இருக்கிறோம். நேற்று தம்பி குமரவேல் சொன்னார் ஒரு அற்புதமான வார்த்தை, நாங்கள் இருக்கிறோம் அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னார். அதுபோல் மரம் வளர்ப்பதற்கு நாங்கள் இருக்கிறோம். வாங்க ஜெகத்தீரே, எல்லோரும் வாங்க, நாம் எல்லாரும் மரம் வைக்கலாம். தம்பி ரொம்ப வசதியான பையன், ஏன் நீங்கள் அறங்காவலர் ஆகக்கூடாது? இந்த புனிதமான பணியில் நீங்கள் இணையக்கூடாது? ஏன் யோசிக்கிறீங்கன்னு எனக்கு தெரியல. ஏன்னா இப்படி யோசிக்க வேண்டாங்கிறேன் நான். ஏன்னா நம்ம எதுவுமே கொண்டு வரல. ஏதாவது கொண்டு வந்தீங்களா இந்த உலகத்துக்கு? ஏதாவது ஒரு இம்மி அளவாவது எடுத்துகிட்டு போக முடியுமா? இப்போ அண்ணாமலை பட்டியலிடுறார், நான் பார்த்தேன் இன்னைக்கு செய்தி, அது ஹாட் நியூஸாக இருக்குது. அவர் அத்தனை சொத்து வச்சிருக்கிறார், இவர் அத்தனை சொத்து வச்சிருக்கிறாருன்னு. நான் அரசியலுக்குள்ளே வரல. அத்தனை சொத்தையும் யாராவது எடுத்துகிட்டு போக முடியுமா இந்த பூமியிலிருந்து? ஆ? ஒரு பைசா எடுத்துகிட்டு போக முடியுமா? அப்போது நாம் இங்கிருந்து எடுத்துகிட்டு போகிற பொருள் ஒன்று உண்டு, அது புண்ணியம், நற்செயல்கள். இந்த நற்செயலுக்கு எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் இந்த சமூக நலம், எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ வேண்டும் என்கின்ற ஒரு பெரிய நோக்கத்தோடு இந்த அமைப்பு ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து நடக்கிறது. யார் வந்தாலும் வராட்டியும் இது நடக்கும். அப்படித்தான் இது டிசைன் பண்ணியிருக்கிறோம். குறித்த நேரத்தில் ஆரம்பித்து குறித்த நேரத்தில் முடிப்பது, யார் வந்தாலும் வராட்டி நடப்பது, என் கடன் பணி செய்து கிடப்பது, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. வேற எந்த எதிர்பார்ப்பும் இல்லை. இறைவா அதுக்கு நீ பார்க்கு தன் கடன் அடியேனை தாக்குதல், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இந்த அமைப்பிலே இப்படி இணைந்த அன்பர்களுக்கு எங்களது வாழ்த்துக்களை சோரி சொல்லி, நீங்கள் இன்னும் பல அன்பர்களை அழைத்து வர வேண்டும். இது உங்களோட நிற்கக்கூடாது. ஏன்னா இது ஒரு மக்கள் இயக்கமாக மாற வேண்டும். இந்த இளம் தளிர்களுக்கு நாம் ஒரு அழகான பூமியை விட்டு செல்ல வேண்டும். எங்கள் தாத்தா எப்படி எனக்கு பூமி கொடுத்தாரோ அதே மாதிரி இந்த பூமியை தண்ணியை கெடுக்காமல் நான் என் குழந்தைகளுக்கும் என் பேர குழந்தைகளுக்கும் கொடுத்துட்டு போகணும். அதுதான் என்னுடைய கடமை, என்னுடைய பிறவியின் நோக்கமே அதுதான். அப்போது இந்த பணியைத்தான் இந்த vanam அமைப்பு செய்து வருகிறது. இதில் ஏளனப்படுத்துவதற்கோ கிண்டல் செய்வதற்கோ ஒன்றும் இல்லை.